வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு நீ தான் காலைல பார்க்குக்கு வாக்கி வந்தேன். மழை, உடம்பு சரியில்லை, த்ரோட் பெயின். ஓய் குட்டி பையா, இந்த பார்க்குக்காக கு செல்ல பையன் ஆகிட்டார் வீட்டில். ம் ஓகே, ஒரு பதினஞ்சு ரவுண்டு போயாச்சு. இன்றைக்கி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் உட்காந்து பேசணும். இன்னும் ஒரு ரவுண்டு போனால் முடிஞ்சிடும், கொஞ்சம் உட்காந்துக்கலாம், வாங்க உட்காந்துக்கலாம். ஆனால் நான் பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்றதில்ல, பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்றதில்லன்ட்டு நடுவில் கொஞ்சம் த்ரோட் பெயினாக இருந்துச்சு, அதெல்லாம் சாப்பிடல. இன்னும் கண்டினியூ பண்ணணும். தொண்ணூறு கிலோ இந்த தொண்ணூற்றி ஒன்று கிலோ கிட்ட வந்துட்டேன் நான், மறுபடியும் ஒரு கிலோ ஏறிட்டேன். சரி, நீ வந்து கடுமையான டயட் இருக்கலான்ட்டு தான் காலைல ஒன்றும் சாப்பிடல. அம்மாடி, இதை முடிச்சுட்டு பாலுக்கு போயிட்டு வந்துட்டு இன்னும் போகல பாலுக்கு. அப்போ பூசணிக்காய் வாங்கிட்டு வந்துட்டு டெய்லி பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்லான்ட்டு. அளவுக்கு மீறினாலும் அமுதம் நஞ்சு, அதுக்கோசரம் தான் அதை கொஞ்சம் லிமிட்டாக தான் வச்சுருக்கேன். வாரத்துக்கு மூணு தடவை சாப்பிட்லான்ட்டு இப்போ வாங்கிட்டு வரணும் போயிட்டு. அடுத்து வந்து நேற்று ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, ஆனால் செந்தில் வீட்டுக்கு நீங்கள் போனுங்க, செந்தில் சார் வீட்டுக்கு, நடிகர் செந்தில் சார், அவர் நிற்க வச்சு உங்களை பேசினாருன்னு கேட்டேன். கிடையாது, நான் செந்தில் சார் வீட்டுக்குள்ள போனோடனே எதிர்க்க ஒரு சோபா இருந்துச்சு, என்னையும் வடிவேல் சேகர் உட்கார சொன்னார். உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருந்தோம், எந்த ஊர் எது ஊர் அதெல்லாம் கேட்டு எல்லாம் டீட்டெயில் பேசின அப்புறம் தான் பத்திரிக்கை கொடுத்து நாங்கள் நின்னோம். நேற்று ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தார், என் ஒய்ஃப் கூட சொன்னாங்க வாட்ஸ்அப்பில் வந்திருக்குன்ட்டு. உட்காந்து அஞ்சு நிமிஷம் பேசிட்டு டீ காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்டார். அவர் எதிர்க்க எதிர்க்க உட்காந்து பேசியிருந்தார். பத்திரிகை கூட தான் நாங்கள் நின்னோம். நல்ல மரியாதையான மனிதர், அவ்வளோ மரியாதை இருந்தார் எங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை தரணும் அவசியம் கிடையாது இல்லையா? இருந்தாலும் அவ்வளோ நல்ல ஒரு மரியாதை தந்தார். பத்திரிகை வாங்கிட்டு மேரேஜுக்கு வர சொல்லியிருக்காரு, அது ஒன்று தான். வேறு என்ன சொல்ல நினச்சேன், வேறு என்னென்னா அந்த கோயில் கோபுரத்தை பசுமாடெல்லாம் காமிக்கிறத சொன்னாங்க. நான் போகிறதில்ல, ஒரு சின்ன பிரச்சனை ஆகிடுச்சு. அதான் சொன்னேன், அந்த கோயிலில் வந்து எல்லாருக்கும் பிரசாதம் தரப்போ லைனில் நாங்கள்லாம் நிற்கிறோம். அப்படியே அந்த இடத்துல வந்து நாங்கள் நின்று இருப்போம், நம்மளுக்கு தராமல் நடுவில் அந்த டிஃபன் பாக்ஸு, பால் கவர், இந்த கவர்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஆமாம், அவங்களுக்கு கொடுத்தோன்னே நம்மளை கிட்ட வரப்போ அது நம்மளுக்கு காலி ஆகிடுச்சு. அது நம்மளுக்கு கோவம் வந்துச்சு. அவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்களே, அவங்கள விட்டு நடுவில் நடுவில் டிஃபன் பாக்ஸ் எடுத்து தந்தீங்களே சொல்லிட்டு சண்டை போட்டு வந்துட்டேன். சாமி நான் தப்பு சொல்ல, சாமியை சுற்றி இருக்கவங்க தான் நான் தப்பு சொல்கிறேன். எல்லோரும் பொதுவாக தானே கொடுக்கணும். அதான் நமக்கு கோவம் வந்துச்சு. அதான் நான் அந்த கோயில் வெளியேருந்து கும்பிட்டுருக்கு, அதான் உண்மை. செம்ம கோவம் வந்துச்சு எனக்கு. எல்லா கோயிலும் எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரில. வீட்டுக்கு போகலாம் வாங்க.